சார்ஜ் வேற இல்லையா? என்னடி பார்க்குற? என்ன பார்க்குற? நீ குடிக்கூடாதுன்னு சொன்னா குடிக்கூடாதோ? ஆ, நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா நீ? சொல்லி, நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா? அப்படி பயமுறுத்துறா? என்ன பயந்துருமா? முழிக்கிறா பாரு முழிய. உன்னெல்லாம் வளர விட்டுருக்கே கூடாது. உன்னை ஏதாவது பண்ணணுமே. ஆ? இதோ பண்றேன் பாரு. ரொம்ப நேரம் ஊஞ்ச பார்க்கணும் முடியலடி, ஒரே வாந்தி வர மாதிரி இருக்குது. நீ மட்டும்தான், நீ தான் எனக்கு வில்லி. உன்னையும் விட மாட்டேன்டி. இதோ இரு பாரு, உனக்கும் ஒட்டி வரும் பாரு. ஆ, இப்பதான் அருமையா இருக்கு. அப்படியே இரு. என்னை பார்த்தா அப்படியே மூஞ்சில குத்துருவேன்டி.
அமுக்கு டுமுக்கு.